Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருகிற முதல் தேய்பிறை அஷ்டமி வழிபாடுங்க. சில குடும்பங்களில் வந்து காலகாலமாக பல தலைமுறைக்கு கஷ்டங்கள் தொடருங்க. பல தலைமுறைகள் அந்த குடும்பம் வந்து கஷ்டத்திலே தாங்க வாழ்ந்துட்டு வந்திருக்கும். இப்படி விடாமல் துரத்தும் உங்கள் குடும்ப கஷ்டங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா, கஷ்டங்களெல்லாம் தேய்பிறை நிலவு போல் தேய்ந்து கொண்டே போகணும் அப்படின்னாலும் நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி கால பைரவருக்கு ஏற்ற வேண்டிய ஐந்து சிறப்பான விளக்குகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளை தினம் எப்பாடு பட்டாவது இந்த வழிபாட்டை செஞ்சிடுங்க. உங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாங்க. தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடு. எப்பவுமே வந்து தேய்பிறையில் செய்கிற எந்த ஒரு வழிபாடும் நல்ல பலனை தரும். நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வழிபாடும் முதல் முதல்ல நம்ம தொடங்குறதா இருந்தாலும் தேய்பிறையில் தொடங்கலாம். தேய்பிறை பஞ்சமியாக இருக்கலாம், தேய்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி தேய்பிறையில் செய்கிறது ரொம்ப விசேஷங்க. அந்த மாதிரி சிறப்பான நாள் தான் நாளைக்கு. நாளைக்கு வியாழக்கிழமை நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராத்திரி பத்து மணி வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமி திதியில் ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி கால பைரவரை வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குங்க. நாளை தினம் வந்து வியாழக்கிழமை அப்படின்றதுனால மதியம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ராகு கால நேரம் இருக்குது. சிவன் கோயில்கள் இந்த நேரத்தில் திறந்திருந்தால் அந்த சமயம் கால பைரவருக்கு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஐந்து விளக்குகளை ஏற்றி வழிபாடு செஞ்சால் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆனால் பல கோவில்களை வந்து இந்த நேரத்தில் திறந்திருக்காது, மூடி இருக்கும். பரவாயில்லைங்க. கோவிலில் இந்த ராகு கால நேரத்தில் திறக்கலை அப்படின்னாலும் நாளைய தினம் ஆறு மணிக்கு மேலே தேய்பிறை அஷ்டமிக்கு கால பைரவருக்கு சிவன் கோயிலில் சிறப்பான அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நடக்கும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு போங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா புது ஐந்து மண் அகல் விளக்குகள் இதுக்கு தேவைங்க. அஞ்சு எண்ணெய் வகைகள் தேவை. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, ஐந்து மண் அகல் விளக்குகளை வாங்கி ஒரு அஞ்சு மணி நேரம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு காய வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய்கள் வந்து ஐந்து எண்ணெய்கள் தேவைங்க. நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், பசு நெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், அஞ்சு எண்ணெய்களை வாங்கிக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் வாங்கிக்கினா கூட போதுங்க. இதெல்லாம் நாளைக்கு கோயிலுக்கு போகும்போது இந்த ஐந்து எண்ணெயும் ஐந்து மண் அகல் விளக்கையும் எடுத்துகிட்டு போங்க. தனித்தனியாக ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி கால பைரவரை மனமுருகி வேண்டிக் கொண்டால் பல தலைமுறைகளாக தொடரும் உங்கள் கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இதில் வந்து கடன் சுமையும் அடங்கும், வீட்டில் இருந்து வந்த பண பிரச்சனையும் அடங்கும். பண பிரச்சனைகள் அல்லாத மனது சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அதை சரி செய்யவும் இந்த பரிகாரம் வந்து பலனளிக்குங்க. ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, அஞ்சு எண்ணெய்களும் ஒன்றா சேர்க்கக்கூடாதுங்க. அஞ்சு எண்ணெய்களையும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் வாங்கிய ஐந்து புது மண் அகல் விளக்குகளை தனித்தனியாக ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி பைரவரை வணங்கினா நிச்சயம் கஷ்டம் தீரும். உங்களால் முடிஞ்சால் அபிஷேக பொருட்களை வாங்கி பைரவருக்கு கொடுங்க, இன்னும் விசேஷங்க.
சிவப்பு நிற பூக்களை, அரளி பூக்களாக இருக்கலாம், ரோஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வாங்கி கொண்டு போய் பைரவருக்கு சாத்துங்க. முடிஞ்சால் புனுகு வாங்கி பைரவருக்கு தானமாக கொடுங்க. இதெல்லாம் உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்ததுங்க. பல தலைமுறைகளாக தொடரும் உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த வழிபாடு நிச்சயம் கைமேல் பலனை கொடுக்குங்க. கால பைரவரோட சக்தி என்னன்றது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. அதனால் அவரை நம்பிக்கையோடு வழிபடுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. அவரை வழிபட வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதாவது வந்து மனசில் இருக்கிற பயம், நிறைய பேருக்கு பயம் இருக்குது, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க. இதுக்கு சரியான தீர்வு அப்படின்னா கால பைரவர் வழிபாடு தாங்க. அவரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வர உங்கள் மனசில் இருக்கிற பயமெல்லாம் குறைய ஆரம்பிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட நாளைக்கு வந்து கால பைரவரோட வாகனமான நாய்க்கு உங்களால் முடிஞ்சால் பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, இல்லை சாப்பாடு வைங்க. நீங்கள் சாப்பிட்ற எச்சில் சாப்பாடு வைக்காதீங்க. நீங்கள் அதுக்காக புதுசாக சமைச்சு வைக்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்சில் பண்ணாத சாப்பாடை வந்து நாய்களுக்கு நாளைக்கு வந்து கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கறதுனால நம்மளுடைய கர்மாக்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணி மாலை நான் கிஃப்டாக அமுச்சு வைக்கிறேங்க. அதனால் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிய ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.